அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, நம்ம குழந்தைகளுக்கு நம்மளுடைய கலாச்சாரத்தை நான் திரும்ப திரும்ப நிறைய வீடியோக்களில் நான் அதை பற்றி பேசியிருக்கேன். அதாவது நம்மளுடைய சிற்பக்கலைகள், நம்ம முன்னோர்கள், நம்மளுடைய தானிய வகைகள், நம்மளுடைய நாட்டு விலங்குகள், இதெல்லாம் பற்றி சின்னதுலேருந்தே அவங்களுக்கு சொல்லி கொடுங்க. ஏன்னா நம்ம முன்னோர்கள் நமக்கு நல்ல இயற்கை, நிறைய மரங்கள் எல்லாத்தையும் கொடுத்துட்டு போனாங்க. ஆனால் நம்ம ஜென்ரேஷன் நம்ம அதை பாதுகாக்கலைனாலும் பரவாயில்ல, நம்ம அதெல்லாம் அழிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம எவ்வளோ சுயநலமாக இருக்கோம். நம்ம குழந்தைகளுக்கு இப்பயே சுத்தமான காற்று கிடையாது, சுத்தமான தண்ணி இல்லை. ஸோ நம்ம வந்து இப்படியே நம்ம போயிட்டு இருந்தது, நம்ம அந்த குழந்தைகளுக்கும் நம்ம எதுவுமே எடுத்து நம்ம சொல்லலை அப்படின்னா அவங்களுக்கும் அதெல்லாம் தெரியாமல் போயிடும். அதனால நிறையா வந்து வரலாறு வந்து ரொம்ப முக்கியம். எல்லாரும் படிக்கும் போது எல்லாத்துக்குமே ஒரு ஆச்சரியம் இருக்குன்னா, எதுக்கு இந்த நடந்து முடிஞ்ச விஷயத்தை பற்றி வரலாறுன்னு ஒரு பாடம், ஹிஸ்ட்ரின்னு சொல்லி நம்மளை ஏன் கஷ்டப்படுத்துகிறாங்க, அதில் வருஷங்கள்லாம் வேற வரும். அப்போ அதெல்லாம் வந்து ரொம்ப நிறைய பேர்த்துக்கு ஹிஸ்ட்ரி சப்ஜெக்ட் பிடிக்குமா அப்படின்னா அது ஒரு போரிங். அதுதான் போர் நடந்து முடிஞ்சிருச்சுல, அதுதான் இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சுல, எதுக்கு அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஜென்ரலாக நினைப்பாங்க. ஆனால் ஒரு வரலாறு அப்படிங்கிறது தான் ஒரு நாட்டோட எல்லா வளர்ச்சிக்கும் ரொம்ப அடிப்படை. அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நமக்கு வந்து ஒரு வேகம் வரும், அதில் நிறையா அறிவும் வரும், நிறையா விஷயங்களை நம்ம கற்றுக்கவும் முடியும். அதாவது நம்ம நாட்டில் வந்து இந்த ஜல்லிக்கட்டு வந்து தடை செய்யும் போது எப்படி எல்லாரும் அதை வந்து எதிர்த்து நின்னாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் அந்த ஒரு விழிப்புணர்வு வந்தது. இது நம்ம நாட்டோட கலாச்சாரம், நம்ம மண்ணோட விஷயம் அப்படிங்கும் போது தான் வந்து அப் அதுக்கான வந்து எழுச்சி வந்தது. அப்போ நம்ம நமக்கு அந்த வரலாறே தெரியாமல் இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து அதனுடைய வேகம் இந்த அளவுக்கு இருந்திருக்குமா அப்படிங்கிறது தெரியல. அது வரைக்கும் வந்து நம்ம எல்லாரும் சாதாரணமாக பொங்கல் அன்னைக்கு நம்ம வந்து பொங்கல் வைக்கிறது, நம்ம வந்து இயற்கைக்கு வந்து நம்ம நன்றி சொல்கிறோம், இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும்தான். அந்த மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு வந்து கிராமத்தில் இருக்கிறவங்க அதை பெருசாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி சிட்டியில் இருக்கிற குழந்தைகளுக்கு அதோட வேல்யூ என்னங்கிறது வந்து இந்த ஜல்லிக்கட்டு பிரச்சனைக்கு அப்புறமா நிறையா பேர்த்துக்கு அது வந்து தெரிஞ்சுது. அதுக்கப்புறமா தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம். ஸோ நம்ம வந்து நிறைய இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நம்ம வந்து முன்னோர்கள் வந்து ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு விஷயத்துக்கு முன்னாடி, அதாவது அவங்க வந்து கடவுளை வச்சு அதை பயமுறுத்தி இருக்கலாம், இல்லை வந்து ஒரு கட்டுப்பாடு கொண்டு வர்றதுக்காக சில விஷயங்களை வந்து நம்ம சொல்லியிருக்கலாம். ஆனால் நீங்கள் அறிவியலாக ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா அதில் எல்லாத்துலேயுமே வந்து மென்டல் ஹெல்த், ஃபிசிக்கல் ஹெல்த் ரெண்டுமே அவங்க வந்து அவ்வளோ இதாக வந்து அவங்க வந்து அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு உளவியல் விஷயமும் நம்ம முன்னோர்கள் கனெக்ட் பண்ணி தான் வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து அந்த வரலாறு படிக்கும் போது அப்போ தான் நமக்கு வந்து அதோட வந்து விளக்கம் தெரியும். இப்போ இந்த தை பொங்கல் வந்தங்காட்டி நான் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற வார்த்தைக்கான அர்த்தம் வந்து நான் வந்து என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு நான் என் என்னுடைய வீட்டில் எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துட்டையும் கேட்கும் போது எல்லாருமே வந்து அதை வந்து பொருளாதாரத்தோட தான், அதாவது தை மாதம் நம்ம வந்து அறுவடை பண்ணுவோம், அப்போ நெல் விளைச்சல் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு பொருளாதாரத்தோட தான் நம்மளும் எல்லாம் க- நானும் முன்ன அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். அப்போ அதுக்கான அர்த்தம் வந்து தெரிஞ்சது எனக்கு போது ஆச்சரியமாக இருந்தது. அதாவது மார்கழியில் வந்து பனி, அந்த காலத்தில் வந்து அந்த வயல்வெளியிலேருந்து அந்த நெல் மூட்டைகளெல்லாம் கொண்டு வரக்கான பாதை வந்து அந்த ஒரு பாதை வந்து அவங்க நடந்து நடந்து அந்த வந்து த தடம் இருக்கும். அந்த தடம் வந்து உங்களுக்கு மார்கழி குளிரில் வந்து மறைஞ்சு போயிடும். அப்போ அவங்க ந அவங்களுக்கு வந்து அந்த பாதை தெரியும். அப்போ ஜனவரி தை மாதம் பிறக்கும் போது கொஞ்சம் அந்த குளிர் மறைஞ்சு உங்களுக்கு வந்து வெயில் ஆரம்பிக்கும் போது அந்த வழித்தடம் வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்போ தை பிறந்தால் அந்த வழி, அந்த வழி தடத்தை தான் வந்து வழி பிறக்கும். அப்போ அவங்க வந்து அவங்களுடைய விவசாய இதுகளை வ வந்து எடுத்துகிட்டு வர்றதுக்கு வந்து சுலபமாக இருக்கும் அப்படிங்கிறத அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம எல்லாமே இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நம்ம பணம் மட்டும்தான் அப்படிங்கிற விஷயத்தோடையே நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். மற்ற எவ்வளோ நல்ல விஷயங்கள் நம்மளை சுற்றியும் நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்துட்டு போகிற போயிருக்காங்க. அதை நம்ம பாதுகாக்கணும். நம்ம குழந்தைகளுக்கும் அதை நம்ம வந்து நம்ம மூலமாக அவங்களுக்கு கடத்தணும் அப்படின்னு இந்த வீடியோ மூலமாக கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.